ஹாய் ஹலோ, தைப்பூசத்துக்கு கோயில் போயே ஆகணும்னு முடிவு பண்ணி ஈவினிங்கில் கிளம்பி போன கோயில் தான் குமரக்குன்று. சரியான க்ரௌடு, நல்ல கூட்டம். காலையிலேருந்தே கூட்டம் தானாமா. நாங்கள் போகும்போதும் அதே மாதிரி பயங்கர கூட்டம். இங்கே நம்ம அம்மனி சாமி பாட்டு கேட்டாவே வைப்பாயிருது, ஆட்டம் போட்டுகிட்டே போகிறாளப்பா. கோவிலுக்கு போகிறோம்னா அவ்வளோ சந்தோஷம் என்னுடைய பொண்ணுக்கு. ஆட்டம்தான் ஆட்டம். எப்படியோ கூட்டத்தில் தப்பிச்சு பொழைச்சி கோயில் பக்கமாக வந்தாச்சு. சாமி கும்பிடலான்னு போய் நின்று பார்த்தா லைன் நிற்கிது. கோயிலுக்கு வெளியே இருந்து லைன் போயிட்டே இருக்குது. சரி இங்கே முடியுமா லைன் நிற்கலாமா இல்லை இன்னும் போகுமான்னு பார்த்தா போயிட்டே இருக்குது. எங்கே தான் லைனோட எண்டு இருக்குதுன்னு தேடி கடைசியாக வந்தால் முடிஞ்சா அப்படின்னு நினச்சா இல்லை, இன்னும் போகணும் போல். இவ்வளோ தூரம் வந்து இன்னும் லைன் முடியல. சரி பார்ப்போம் எங்கே தான் இருக்குன்னு லைன். இப்போ தான் லைனோட எண்டே வருது. நம்ம அம்மனியை வச்சுட்டு இந்த லைனில் நின்னோம்னா நாம் சாமி கும்பிட முடியாது, ரகளை பண்ணி விட்ருவான்ட்டு சரி அந்த பக்கம் கும்மி பாட்டு கேட்குதே போய் பார்க்கலான்ட்டு கும்மி பாட்டு பார்த்துட்டு இருந்தோம். சரி கொஞ்ச நேரம் கழித்து லைன் இருக்குமா அப்படின்னு பார்த்தா மறுபடியும் இங்கேருந்து நிற்கிறாங்க. சரி திரும்ப கும்மி பார்க்கலான்னா எங்கடா நம்ம நின்றுட்டு இருந்த இடத்துல இத்தனை பேர் நின்ட்டாங்க. அடித்து பிடிச்சி ஏதோ ஒரு இடத்துல போய் நின்று வீடியோ எடுப்போம் அப்படின்னு பார்த்தா இவ்வளோ கூட்டமாயிடுச்சா. சரி இந்த பக்கமாக போவோம். ஓ ஓகே, ஒரு பிளேஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஐயா அரசாடி நாயகர் அன்னாருள்வார். ஐயா தானே நல்லே நல்லே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா நானே நன்னா ஆட்டமாறு ஐயா நல்லா நல்லா நானே நல்லே நானே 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 நன்னே நானே நல்லே நானே சொல்லுகுற்றமாயிருந்தால் சூரியனை போல் பொருள சோமரண்டாடியில் முகத்தோடு பால்பழமும் சர்க்கரையும் முன்னே வைக்கும் தேன் நல்ல வேடர்களும் கண்ணா வந்து ராஜானிடமாய் ஆகென்று நங்கை மோகனிடத்தில் சொல்பவர். வந்து ராஜானிடமாய் ஆகென்று நங்கை மோகனிடத்தில் சொல்பவர்.
சரி கும்மி பார்த்துட்டு கீழே தேர் சுற்றி வந்திருக்குன்ட்டு வந்தோம். இங்கேயும் போய் பக்கத்துலையெல்லாம் தேர் பக்கத்துலையெல்லாம் போக முடியாது. தூரத்தில் நின்று பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு சரி கிளம்பலான்னு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
இந்த பொம்மையை வேறு பார்த்துட்டாளா, இதையும் வேறு கேட்பான். சரி ஓகே, நீ போய் கேம்ஸ் ஏதாவது காமிச்சிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு கேம்ஸ் பார்க்குறதுக்கு போயிட்டோம்.